சார், இந்த யார் அந்த சார்னு சொல்லி நீங்களும் கண்டினியூஸாக இந்த லாஸ்ட் ஒரு 60 டேஸாக வந்துட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. பட் போலீஸ் சைடில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. ஏன்னா அந்த பொண்ணை வந்து அவர் மிரட்டும் போது ஃப்ளைட் மோட்ல இருந்தது அப்படின்னு சொல்லி போலீஸ் சைட்ல இருந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து யார் புகார் கொடுத்தது? பெண் தானே புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரில் தெரிவிச்சிருக்கிறாங்கல்ல, அதைத்தானே விசாரிக்க வேணும். நீ விசாரிக்காதையே ஒருவர் தான் அங்கே இருந்தார் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் சந்தேகம் ஏற்படுது. அந்த சந்தேகத்தை போக்க வேண்டும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசும்போது அவர் என்ன சார், இல்லாத ஒரு சாரை வந்து இவங்க வந்து உருவாக்குறாங்க, இவங்க கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அரசியல் ஆதாயம் தேட பாக்குறாங்கன்னு ஒரு புகார் வந்து வச்சிருக்கிறார்.
புகார் கொடுத்தது யாருங்க? நாங்களே அதிமுக புகார் கொடுத்தோம். பாதிக்கப்பட்ட பெண் தான் புகார் கொடுத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரில் தான் இது இடம்பெற்றிருக்குது. அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாற்றுறதுக்காக இதை பேசிட்டு இருக்கார். அதனால தான் இந்த போராட்டமே வலுத்துட்டு இருக்குது. ஏதோ தங்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவரை காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்குறாரு, சட்டத்துறை அமைச்சர் அப்புறம் பேசுகிறாரு, அதுக்குப்பட்ட பிறகு சமூகத்துறை கீதா ஜீவன் பேசுகிறாரு. இவ்வளவு பேர் பேசுறதுக்கு என்ன காரணம்? யாரோ ஒருவர் இவர்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டுவதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினால தான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுகிறாங்க. இன்னொன்று சொல்கிறேன், பொள்ளாச்சி பாலியல் பொள்ளாச்சி பாலியலுங்கிறாங்க. பொள்ளாச்சி பாலியல் நடைபெற்ற உடனே சிபிஐக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். சிபிஐ விசாரிக்க வேணும்னு உத்தரவு போட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாநில அரசாங்கம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி கிடைப்பதில்லை. அந்த பாலியல் இன்னைக்கு வந்து அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த சிறுமி காவல் நிலையத்துக்கு போய் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்குறாங்க. மெத்தன போக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் வேற ஒரு காவல் நிலையத்தில் அதை வந்து மாற்றுறாங்க. இதையெல்லாம் செய்தி வெளிவந்த பிறகு உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரிக்கிறேங்கிறாங்க. அப்படி சிபிஐக்கு விசாரிக்கின்ற அந்த வழக்கை ஏன் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறீங்க? சிபிஐ விசாரிக்கலாம்ல. மடியில் கனம்ல இருந்தாலும் வழியில் பயம், உங்களுக்கு தான் எந்த வித தடங்களும் இல்லையே. யாரை காப்பாற்றுறதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சீங்க? ஆக இப்படிப்பட்ட சம்பவம்லாம் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
நம்ம கீதா ஜீவன் சொல்லும் பொழுது சார், கீதா ஜீவன் சொல்லும்போது நீங்க பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன்.
சார், இந்த எஃப்ஐஆர் லீக் ஆன விஷயத்துல கூட எஃப்ஐஆர்
இந்த மேட்டர் பேசும்போது அதை எப்படி பாக்குறீங்க?
பொள்ளாச்சியில் பேசும்போது இந்த என்ன போனாலும் இந்த மந்திரி கீதா ஜீவன் அங்கேயும் பெண் தானே, எப்படிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நாங்கள் அப்படியே பண்ணுறோம். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் செய்தியில் வெளியில் லீக்கேஜ் ஆகிட்டுது. அதில் இருக்கிற தகவல் அடிப்படையில் தான் நாங்கள் கேட்குறோம் யார் அந்த சார் என்று. ஏன் இவ்வளோ பயம் உங்களுக்கு?
யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் இவ்வளவு முயற்சி செய்து, காவல்துறை இவ்வளவு முயற்சி செய்து, நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்.
இப்போ
அப்பொழுது இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும்.
எதிர்கட்சிகள் எல்லாருமே இப்ப போராட்டத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க. எல்லா கட்சியுமே இதை கண்டித்து வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய எல்லாருமே வந்து வலுக்கட்டாயமா காவல்துறை கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
இல்லப்பா, இன்னொரு இருக்குப்பா, திருவாரூர் இருக்கு. திருவாரூர்ல நேற்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி திருவாரூர்ல நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் தான் பத்திரிகையில் வந்திருக்குது.
எப்படி?